என்னடா எல்லாத்தையும் வெட்டிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? மொதல் மாதிரி இல்லைங்க தொழில் ஒன்றும் ரொம்ப டல்லாக இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமும் வெட்டி விட்ட இடம். அப்படின்னா ப்ரோ இதில் லாபம் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். லாபம் இருக்குது, ஆனால் எனக்கு இல்லை.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இப்போ கண்டிப்பாக சொல்லிடுறேன் இதில் என்ன இருக்குது இல்லைன்னு சொல்லிட்டு. சட்டை கிழிஞ்சிருக்காங்கன்னு பார்க்குறீங்க.
நான் தான் சொன்னேன் ரொம்ப தெளிவா இருக்குன்னு, நம்புங்க சார்.
பட்டுப்புழு வளர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே மூணு பாயிண்ட் தாங்க. இதில் மொதல் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கலை மேலாண்மை. கலைனா நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த கலை இல்லை, இது வந்து வேற கலை.
கலை ஒரு நிமிஷம்.
நிலத்துல வர கலை வந்து இது என்னதான் நம்ம விரட்டி விரட்டி விட்டாலும் நம்ம தாலி கட்டின பொண்டாட்டி மாதிரி நம்ம கூட வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது கடைசியில் என்னதான் வேணும்னு நீங்கள் அதுகிட்ட கேட்டிங்கன்னா,
நீ தான் வேணும். கல்யாணம் பண்ணிக்கிறியா?
அடுத்தது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நோய் மேலாண்மை. நோய் மேலாண்மை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஐசி வார்டில் இருக்க பேஷன் மாதிரி தாங்க இந்த பட்டுப்புழு வளர்ப்பு. ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அதாவது எந்த நோயாக இருந்தாலும் சீக்கிரமாக அஃபெக்ட் ஆகும். அதனால வந்து இந்த தொழிலில் வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துக்கணும். இது வந்து ஏன் மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா லேபர் காஸ்ட்டில் மொத்த வேலையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா இது வந்து ப்ராஃபிட் அதிகமாக நிற்கும். நீங்கள் ஆள் வச்சு செய்யும்போது கொஞ்சம் கம்மியாக தான் ப்ராஃபிட் நிற்கும். என்னதான் நம்ம இதை பற்றி தெளிவாக சொன்னாலும் புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு குழப்பமாகவே இருக்கும். ஏன்னா இது எவ்வளோ அளவு ஷெட்டு கட்டணும், எவ்வளோ இடம் வேணும், எவ்வளோ செடி நடணும், இதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, இதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எவ்வளோ நோய் இருக்குது, அதை பற்றி இதில் எவ்வளோ களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும், இது எத்தனை மாதம் கழித்து ஒரு பேட்ச் வைக்கலாம், எடுத்த உடனே மஸ்ட்டு மொதல் மாதத்துலேயே இந்த பேட்ச் வைக்க முடியாது, ஏன்னா பேட்ச் வைக்கிறது எவ்வளோ நாள் ஆகும், இதை பற்றி நிறைய டவுட் எல்லாருக்குமே இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்கள் மாவட்டத்தில் இருக்க பட்டு வளர்ச்சித்துறைக்கு போயிட்டு நான் இந்த தொழில் பண்ண போகிறேங்க, இதை பற்றி எனக்கு அனுபவம் தெரியணும் அப்படின்னு நீங்கள் அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு நாள் ட்ரிப்பு கொடுத்து அந்த அஞ்சு நாள் ட்ரிப்புக்கு தேவையான செலவையும் கையில் கொடுத்து அவங்களே மொத்தமும் பார்த்துப்பாங்க. அந்த அஞ்சு நாள் வந்து சும்மா கிடையாதுங்க. ஃபீல்டுலேயே போயிட்டு நேராக ஃபீல்டுலேயே போயிட்டு எந்த ஷெட் எந்த ஃபார்மர் எப்படி பண்ணுறாங்க, எப்படி இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி நேராக ஃபீல்டுக்கே கூப்பிட்டு போய் மொத்தமாக அஞ்சு நாளும் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த அஞ்சு நாள்லேயே நீங்கள் முடிவு பண்ணிடலாம் அந்த தொழில் நம்ம பண்ணலாமா வேணாமான்னு அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டு ஃபுல்லாக கனவு காண்ட்டு ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு கனவு காண்ட்டு தூங்கிட்டு காலைல ஏஞ்சி எங்கே where is my house, where is my car அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணி விட்ருங்க. நீ எதுக்கு அப்புறம் இதெல்லாம் வெட்டி போடுற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
ஆ, இந்த, வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? ஆ,
கண்டிப்பாக அதை அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன்.